Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுவும் தேங்காய் பால் வெல்லம் சேர்த்து ரொம்ப ஆரோக்கியமான முறையில் மாவு பிசைஞ்சு கஷ்டப்படாமல் ஒரு ஈஸியான மெத்தடில் எப்படி பால் கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்துருக்கேன். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். ஒரு கப் அளவு பச்சரிசி மாவை அளந்து எடுத்துக்கோங்க. அழுத்தி அளக்க வேணாம், லேசாக கரெக்டாக ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிவிட்டு இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு அனல் கம்மியாகவே தான் இருக்கணும். மாவு கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு இது போல் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது போல் கடையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். இந்த பக்குவத்துக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு விட்ட பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு மூடி போட்டு மூடி இதை நல்லா ஆற வச்சிடுங்க. பாருங்கள், இப்போ இந்த பக்குவத்துக்கு இருக்குது. இப்போ இதை நல்லா ஆறட்டும். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதன் பிறகு எப்படி கொழுக்கட்டை பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கிடையில் ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் நான் இதோடவே சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனியாக ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கோங்க கொழுக்கட்டை செய்யும்போது. ஒரு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முதல் தேங்காய் பால் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி மட்டும் சேர்த்து முதல் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு கப் தண்ணியில் முதல் தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கரைச்சி எடுத்த பிறகு இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஆற வச்சுருக்க அரிசி மாவு எடுத்துக்கலாம். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு, கொஞ்சம் கூட சூடு இல்லை. இதோட தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கையில் பச்சை தண்ணியை நனைச்சிட்டு இது போல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. ஒன்றரை கப் தண்ணிக்கு ஒரு கப் பச்சரிசி மாவு சரியாக இருக்குங்க. தண்ணிலாம் எதுவும் தேவைப்படாது. பிசைஞ்ச பிறகு இது நல்லா சாஃப்டாக மாறி இருக்கும். இப்போ இதில் எப்படி கொழுக்கட்டை பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். கையில் ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய்யை ரெண்டு கையிலையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சின்ன துண்டு அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக உருண்டை பிடிக்க வேணாம், எப்பவுமே இந்த அளவுக்கு சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா உருட்டி எடுத்திங்கன்னா நல்லா விரிசல் இல்லாத அழகாக உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா மாவுகளையும் இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ அது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், கை குழியில் வச்சு உருட்டாமல் கொஞ்சமாக ஓரமாக வச்சு உருட்டி எடுத்திங்கன்னா நல்லா ஷேப்பாக கிடைக்கும். உருட்டும் போதே கொஞ்சம் கூட விரிசல் இல்லாத அளவுக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்த பிறகு இதை உடனே கொழுக்கட்டை செய்ய வேணாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு இடையில் ஸ்டவ் ஆன் பண்ணி அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெல்லம் எடுத்துக்கலாம். அடுப்பு அனலை அதிகமாக வச்சுட்டு கட்டி இல்லாமல் இதை நல்லா கரைச்சி எடுத்த பிறகு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கொழுக்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடான பிறகு ரெண்டு கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. எதில் பச்சரிசி எடுத்தோமோ அதே அளவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க கொழுக்கட்டை சாப்பிடும்போது. நெய் கரைஞ்சி வந்த பிறகு இது நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்த பிறகு ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை இதில் சேர்த்துக்கலாம். பாதி கொழுக்கட்டையை இது போல் பொறுமையாக ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரே டைமில் சேர்த்துட வேணாம். அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிவிடுங்க கொழுக்கட்டை சேர்க்கும்போது. பாதி கொழுக்கட்டை இது போல் சேர்த்துட்டு மீதி இருக்க கொழுக்கட்டையை ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், உடனே கலந்து விட வேணாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயிலே அப்படியே இருக்கட்டும். மேலே இருக்க கொழுக்கட்டெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிறதுக்காக இது போல் கலந்துக்கோங்க. பாருங்கள், நான் மேலே இருக்க கொழுக்கட்டை மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு முறை கலந்துட்டேன். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சாறு நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருக்கு கொழுக்கட்டெல்லாம். கையில் எடுத்து ஒரு டீஸ்பூனில் இந்த மாதிரி சென்டரில் நசுக்கி பாருங்கள், நல்லா சாஃப்டாக நசுங்கி வரும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா வெந்த பிறகு ரெடி பண்ணி வச்சுருக்க வெல்லம் கரைசலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை இதோட சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா கெட்டியாகும். வெல்லம் சேர்த்த பிறகு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. அரிசி மாவு சேர்த்த உடனே கரண்டியால் இது போல் நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா அரிசி மாவு அடியில் போய் தங்கி கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அரிசி மாவு சேர்த்த பிறகு நல்லா கொதித்து வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இது இன்னும் கூட நல்லா கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை அடுப்பு அனலை கம்மி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ இதோட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு அல்லது ஆறு நிமிஷத்துக்கு அடுப்பணலை கம்மி பண்ணிவிட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா இது நல்லா திக்காக மாறினா தான் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். உருண்டைகள்லாம் கொஞ்சம் கூட உடையலை, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இது இன்னும் கூட நல்லா கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். கொஞ்சம் கூட கொழுக்கட்டைலாம் உடையாமல் வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இன்னும் நல்லா திக்காக மாற ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் ஆறின பிறகு இன்னும் கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது நல்லா திக்கான பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது இது பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மீதம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் சூடு பண்ணி கூட சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.